ஹாய் நண்பா, நானும் அன்புராஜும் இப்போ மேச்சேரி வரைக்கும் போயிட்டுருக்கோம். எதுக்காகன்னு பார்க்கலாமா? நானும் அன்புராஜும் மேச்சேரி பஸ்ஸில் கிளம்பி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் நண்பா. பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது?
110.
ஆமாண்ணா 110 போடுங்க. டே அன்பு, மேச்சேரிக்கு இங்கேருந்து போயிட்டு வரதுக்கு எவ்வளோ பெட்ரோல் பிடிக்கும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுப்பா. நான் அதுக்குள்ளே போய் காற்றடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பண்ற? இன்னுமா எடுத்துட்டு இருக்க?
ஆ ஆ
ஆமாம் நண்பா, இன்றைக்கி பஸ்ஸை மிஸ் பண்ணனால நம்ம டூ வீலரில் தான் மேச்சேரிக்கு போக போகிறோம். அதுவும் வீடியோ எடுக்க போகிறதெல்லாம் அன்பு தான்.
அதை நான் வீடியோ பிடிக்கல.
வீடியோ பிடிக்காமல் என்னப்பா பண்ணிகிட்டு இருந்தேன்? நானும் அன்பும் இப்போ மேச்சேரிக்கு கிளம்பிட்டோம்.
எதுக்கு
ஹெல்மெட் இல்லை.
ஆமாம் நண்பா, ஹெல்மெட் போட்டு வரதுக்கே மறந்து போயிட்டோம். பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. பஸ்ஸில் போகிறதா பிளான் இருந்தனால நாங்கள் ஹெல்மெட்டை பற்றி யோசிக்கவே இல்லை. டக்குன்னு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோன்னே பைக்கில் வந்துட்டோம். அப்புறம் யார்ட்டையாச்சும் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். எந்த ஒரு உதவியும் நம்மள்ட்ட கிடைக்கல. திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்துச்சு நண்பா. நாங்கள் ரெண்டு பேர் 11 மணிக்கு கிளம்பி மேச்சேரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். பஸ்ஸை மிஸ் பண்ணனால 11:30க்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு கிளம்பி வந்தோம். அப்பயும் திரும்பி ஹெல்மெட் மிஸ் பண்ணனால திருப்பி போய் எடுத்துகிட்டு வரதுக்கு 12 மணி ஆயிடுச்சு நண்பா. நம்ம ஊரில் கிளம்புறதுக்கே ஹெல்மெட் போட்டு பாதி தூரம் கூட வரல நண்பா. எதுக்குடா ஹெல்மெட்டை போய் எடுத்துகிட்டு வந்தோங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வெயில் கொளுத்துறதுக்கு உள்ளே அப்படியே புழுங்கி போச்சு நண்பா. அன்பு, இந்த மேடு ஏறினோடனே பாரு, மேட்டுள்ள தேங்கியிருக்க எல்லா தண்ணியும் தெரியும். இந்த மேச்சேரி ரூட்டில் போகிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். வளைவுகளும் இறக்கங்களும் குழியும் மேடும் ஒன்று ஜாஸ்தியாகவே இருக்குது நண்பா. ஏன் அங்கே பாரு அன்பு, பேரிச்சம்பழ தோட்டம்.
போயிட்டு போலாமா?
போகிறப்ப கொத்தோட பேரிச்சம்பழம் வாங்கிட்டு போகலாமா இருந்துச்சுன்னா?
பிரிச்சு வைக்கிறாங்களாட்டு பேரிச்ச பழம்.
பூ மட்டும் சூ மட்டும் வா, எல்லாம் பூட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பு.
அட போடா அன்பு, உள்ளே எந்த பேரிச்ச மரத்துலேயும் எந்த பேரிச்சம்பழமும் இல்லை. எல்லாம் இப்போ தான் பூ விட்டுருக்குது, வேட்டும் பூட்டி இருக்குது. உள்ளேயும் போய் பார்க்க முடியாது. பேரிச்ச மரத்தில் பேரிச்சம்பழமே இல்லைனாலும் நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுவோங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கேன் அன்பு. வந்ததுக்கு பேரிச்ச மரம் தான் பார்க்கணும். இப்போ தான் ஏர்கோல்பட்டியே போயிருக்கிறோம். அது யார்ரா உன் ஃப்ரெண்டா?
டேய் ஆகாஷ நில்றாங்க, காசு 10 ரூபா தான் எடுத்துக்கிறோம். மட்டும் கொஞ்சோண்டு. நான் வீடியோவே ஆன் பண்ணாம இன்ன வரைக்கும் வீடியோ வச்சுட்டு வந்துக்கிறேன். அட அவன் கிராஸ் ஆகி.
சாமி,
ஆமா, அதனாலதான் வீடியோ நம்ம எடுக்கிறது. டி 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 எப்பா
ஒரு டைம் இங்க வந்து நிறுத்தின வண்டி இதுல பஸ்ஸை பிடிக்குது.
எதுக்கு?
இதே மாதிரி தான் பஸ் இங்க ஏறிட்டு இருந்துச்சு.
ஓ, வண்டி நின்று நீங்க நடந்து ஏறிட்டீங்களா?
இவ்வளோ தூரம் ஏற்றி விட்டேன்.
யார் சாமி அவன்?
போ போ போ. இல்லை இல்லை, இரு இரு இரு.
ஏய் யார்ரா அவன்?
சைக்கோக்கெல்லாம் சுத்த சைக்கோவா இருப்பான் நாட்டிருக்குது. இப்போ என்ன பண்ணுவேன்? வேணாம் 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 வேணாம். ஓ நீ தான் ரைட்டு. கைய வலிக்குது. ஆனா இரு, கார்காரன் வேற பறந்து வராப்புல. எவ்வா நான் எவ்வளவு ஹைட் அடிச்சிட்டேன் தெரியுமா?
செல்ல விட்டுருவியோ நினைச்சேன், ஆனா செல்ல பிடிச்சி நல்லா வேலை.
வண்டி வண்டி மாதிரி ஓட்டினா காட்டா வாக்கில் ஓட்டணும். அண்ணன் கொஞ்சம் பார்த்து அண்ணன், அண்ணன் ரொம்ப ஸ்பீடா வராரு.
அவ்வளவுதான், இதுக்கு மேல ஸ்பீடு.
புரியல.
அவ்வளவுதான், இதுக்கு மேல மேடு.
அதனால ஃபர்ஸ்ட் கீர் போட்டு வண்டி பொறுமையா ஏத்தலான்ற.
பாதைகள் காட்டிட வேண்டியதான். மேச்சேரிக்கு 13 கிலோமீட்டர். அவர் வந்து பத்தாதுன்ட்டாரு.
வீடியோவே ஆன் பண்ணாம இன்ன வரைக்கும் தூக்கி பிடிச்சிட்டேன். ஓ, வீடியோ இப்படி வச்சிருக்கிறேனா?
எப்படியோ இந்த ஷீட்டை வாங்க தான் நண்பா வந்தோம். மணியெல்லாம் கரெக்டாக அடிக்கிற, வீடியோ தான் எடுக்க மாட்டேங்கிற, மைக்கி சேர்த்து ஆஃப் பண்ணிட்டியடா டே அன்பு. அப்புறம் கொஞ்ச நேரம் கடையில் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ஓனர் வந்தோடனே 2 2 கிலோவாக 4 கிலோ வாங்கிட்டோம் ஒயிட் ஷீட்டு.
என்ன பண்ண
ஓனர்கிட்டயே நாங்கள் கேட்டோம், இந்த ஒயிட் ஷீட்டை எப்படி பயன்படுத்துறது, எது எதுக்காகலாம் பயன்படுத்தலாம், எத்தனை வருஷம் வாரண்டின்னு சொல்லி. உடனே அவரோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு எங்களை கூப்பிட்டு போயிட்டார் நண்பா.
இது மொத்தமா இப்ப நாங்க வாங்கினது 12 அடிங்கிற மாதிரி இது 12 அடி தானே? எனக்கு அமுச்சு விட்டுரு அப்படியே.
அந்த தாத்தா தெரிறாரான்னு தெரியலையே. சரி போ போ, பொறுமையா போ. தாத்தா ஏரி ஊருக்கு எப்படி போகணும்? ஸ்ட்ரைட்டாவே வா. ஆ
நேராவா?
இரு இரு, தாத்தா சொல்றாரு.
ஏன்டா அப்படி பேசுற?
வண்டி எப்படி தாத்தா? ஆ ஏரி ஊரா? நீங்க நீங்க ஆ போலாமா?
போலாமா?
ஏரியூர் அழகா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. ஆ
பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பலாமா?
110ண்ணா. வீடு எடுக்கிற தெரியாது.
என்னடா பெட்ரோல் பங்க்கில் இங்கே வந்து பெட்ரோல் போட சொல்கிறாங்க? ஒரு வேளை பெட்ரோல் பங்க்லேயே பெட்ரோல் காலியானனால கேன்லேருந்து பிடிச்சி ஊற்றுறாங்களோ என்னமோ. நீ வீடியோ எடுக்கிறத பார்த்து எதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாரு, வராரு பாரு.
சுத்தமாகவே இல்லையா?
இருக்குடா, அவன் போய் சொல்லிட்டானோ
ஆனால் அவன் ஒருவேளை திரும்பி நம்ம அதே கடையில் வந்து போடுவோன்னு போய் சொன்னாங்களா?
தெரியலையே.
கரெக்டாக 110 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் ஊற்றுனானே தெரியலையாடா. டேய் அன்பு, என்னடா பேச மாட்டேங்கிறா?
வேகமா போ
என்னடா ஆச்சுடா திருப்பியும் உனக்கு? ஏன்டா இப்படி பண்ணுற?
தாத்தா. ஏரியூருக்கு எப்படி போகணும்? ஆ ஆ பழையூரா? பழையூர் போய் ஆ நீங்க ரெண்டு பேரும் லவர்ஸா?
போ போ போ. தண்ணி இங்க பாரு, இந்த சைடு தண்ணி இருக்கு, அதையும் எடுக்கலாம்.
புரியல.
தண்ணி இந்த சைடு இருக்கு, இது எல்லை.
மைக் ஆன் பண்ணியா இல்லையா? இதோட சேலம் மாவட்டம் முடிஞ்சிச்சு நண்பா. இதுக்கு மேலே தான் தருமபுரி மாவட்டம். இங்கே ஒரு வாய்க்கால் சூப்பராக தண்ணி போயிட்டுருக்கும் பாரு அன்பு, அதை கவர் பண்ண வீடியோவில். அன்பு ஹெல்மெட்டை போடு, இதுக்கு மேலே டைம் ஆகிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது, வேகமாக போயிடலாம்.
Go slow, go slow, go slow.
நாங்கள் வந்து சேர்றதுக்கே 4 மணி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் எப்படி ஷெட்டு போடலான்னு சொல்லி பார்க்கலாமா?